பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருத்தலங்கள் தோறும் சென்று அந்தந்த தலத்திற்கு என்று ஒரு வெண்பா அருளினார் என்று பார்த்தோம். அது க்ஷேத்திர திருவெண்பா என்று ஒரு பிரபந்தமாக பதினோராவது திருமுறையில் தொகுக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தோம். இனி இந்த நூலில் உள்ள இருபத்தி நான்கு வெண்பாக்களும் அதனுடைய பொருளும். நாம் ஏற்கனவே பார்த்தவாறு பெரும்பான்மை இந்த நூலில் இந்த உடம்பின் நிலையாமை, செல்வம் நிலையாமை முதலான இந்த உலகின் நிலையாத தன்மைகளை சொல்லி, எனவே திருத்தலங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபடுங்கள் என்று ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் உபதேசமாக செய்தது இந்த நூல் என்று பார்த்தோம். அந்த வகையில் முதலாவது திருவெண்பா, இது திரு தில்லை சிற்றம்பலத்திற்கு உரிய வெண்பா. ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நண்ணாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர். நாம் நம்முடைய உடல் நன்கு ஆரோக்கியமாக இருக்கும் வரை, இளமை இருக்கும் வரை எல்லா இடத்திற்கும் சென்று வருகின்றோம், ஓடுகின்றோம். ஆனால் அந்த தன்மையெல்லாம் நீங்கி மூப்பு உண்டானவுடன் நம் உறவினர்களும் கூட நமக்கு உதவ முன்வர மாட்டார்கள். நடை ஓய்ந்து இருந்த இடத்திலேயே இருந்தபடி கிடக்கின்ற நிலைமை வரும் பொழுது நெருங்கிய உறவினர் என்றாலும் நண்பர் என்றாலும் அவர்கள் நம்மோடு வேறுபடுவார்கள், உதவி செய்ய மாட்டார்கள். அவர்களினுடைய முகமும் அகமும் சுளிப்பார்கள். பற்களெல்லாம் கழன்று விழுந்த பின் நம்மால் இந்த உடம்பு கொண்டு எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைமை வந்தபின் கிழப்பருவம் வருகின்ற அந்த நிலைமை நன்னெஞ்சே, அதற்கு முன்னே, அந்த கிழத்தன்மை வருவதற்கு முன்னேயே திருத்தில்லையில் உள்ள திருச்சிற்றம்பலத்தினை அடைவாயாக. அப்படி தில்லை திருச்சிற்றம்பலத்திலே திருநடனம் செய்யும் இறைவரை அடைந்தாய் என்றால் அவர் இறப்பும் பிறப்புமாகிய இந்த இன்னல்களிலிருந்து நம்மை விடுபடச் செய்வார் என்று தமது நெஞ்சுக்கு உபதேச வகையாக கூறியது இந்த திருப்பாடல். அந்த வகையிலேயே இது உலகுக்கு உபதேசித்தபடியாக அமைகின்றது. இரண்டாவது திருவெண்பா திருக்குடந்தை கீழ்கோட்ட திருத்தலத்திற்கு உரியது. காவிரி தென்கரை இருபத்தி ஏழாவது தலம். கடுவடுத்த நீர் கொடுவா காடிதா என்று நடுநடுத்து நாவடங்கா முன்னம் பொடியெடுத்த பாழ் கோட்டம் சேராமுன் பன்மாடத் தென் குடந்தை கீழ்கோட்டம் செப்பிக்கிட. வயதான காலத்திலே குடிநீர் கொண்டு வா, மருந்து பொருட்களை கொண்டு வா என்றெல்லாம் பிறருடைய உதவியை எதிர்பார்த்து நாக்கு நடுநடுங்கி அந்த சொல் அடங்குவதற்கு முன்பேயே, சாம்பல் நிறைந்த சுடுகாட்டில் சேருவதற்கு முன்பேயே தென்குடந்தையில் உள்ள திருக்கீழ்கோட்டத்தினை துதித்து கிடப்பாயாக. குடந்தை திருக்கீழ்கோட்டத்து திரு நாகேஸ்வர சுவாமியை வணங்கி துதிப்பாயாக.
மூன்றாவது திருப்பாடல் திருவையாறு திருத்தலத்திற்கு உரியது. குந்தி நடந்து குனிந்து ஒரு கை கோலூன்றி நொந்து இருமி ஏங்கி நுரை தேறி வந்து உந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை. தொடர்ந்து நடப்பதற்கு வலிமையில்லாததனால் அடிக்கடி உட்கார்ந்து உட்கார்ந்து செல்கின்ற நிலை, உடல் வளைந்து கூன் கொண்டு ஊன்றுகோல் கொண்டு நடக்கின்ற நிலை, கோலினால் தாங்கும் துணையின்றி இந்த உடல் தாங்கி நடக்க இயலாத நிலைமை, நெஞ்சு வருந்தி இருமல் கொண்டு வருந்தி முயன்று உட்காற்றினால் வலிந்து தள்ளப்பட்டு கோழை என்ற கபம் அது வாயின் வழியே ஆறு போல பாய்வதற்கு முன்னே திருவையாற்றினை அழைத்து கொண்டே இரு, பாடிக்கொண்டே இரு. ஐயாற்றை அழை, அதனை வாயால் அழை, வாய் கெட்டுப்போவதற்கு முன்பே ஐயாற்றை அழை என்று நாயனார் அருளுகின்றார். திருவையாறு அப்பனை கூட அழைக்கத் தேவையில்லை, திருவையாறு என்ற அந்த தலத்தினை அழைத்தாலே அது பயன் தரும். ஐயாரே ஐயாரே என்பீராகில் அல்லல் தீர்ந்து அமர் உலகம் ஆளலாமே என்பது தேவார திருவாக்கு. எனவே வாய் தன்னுடைய செயலை நிறுத்துவதன் முன் நீ ஐயாறை அழை என்று இந்த பாடல் உபதேசிக்கின்றது. திருவையாறு காவிரி வடகரை ஐம்பத்து ஓராவது தலம். இனி நான்காவது திருவெண்பா திருவாரூர் திருத்தலத்திற்கு உரியது. காளை வடிவொழிந்து கையுறவு ஓடையுற வாய் நாளும் அணுகி நலியாமுன் பாளை அவிழ் கமுகம் பூஞ்சோலை ஆரூரர்க்கு ஆளாய் கவிழ்க முகம் கூம்புக என் கை. காளை போன்ற குமார பருவத்தின் வடிவம் நீங்கி துன்பத்தோடு நாளும் வருந்துவதற்கு முன்னே பாளைகள் அவிழ்கின்ற கமுகம் பூஞ்சோலைகள் நெருங்கிய திருவாரூரில் எழுந்தருளிய பெருமானுக்கு அடிமையாகி என் முகம் கவிழ்ந்து என் கை கூப்பித் தொழுக, என் முகம் கவிழ்ந்து வணங்குக என்பது திருப்பாடல். திருவாரூர் சோழநாடு காவிரி தென்கரை எண்பத்து ஏழாவது தலம். ஐந்தாவது திருவெண்பா திருத்துருத்தி. வஞ்சியன நுண்ணிடையார் வாழ்த்தடங்க நீர் சோர குஞ்சி குரங்கின் மேல் கொண்டிருந்து கஞ்சி அறுத்தொருத்தி கொண்டு வா என்னாமுன் நெஞ்சே திருத்துருத்தியான் பாதம் சேர். மிக வயதான காலத்திலே பெண்கள் தங்களது மடியில் கிடத்தி இன்னொரு பெண்ணை கஞ்சியை எடுத்து கொண்டு வா என்று சொல்லி அந்த கஞ்சியை ஊட்டுவாள். அப்படி அந்த காலம் வருவதற்கு முன்பேயே திருத்துருத்தியில் எழுந்தருளியுள்ள இறைவரது திருவடியை சேர்வாயாக. திருத்துருத்தி காவிரி தென்கரை முப்பத்தி ஏழாவது தலம். ஆறாவது திருவெண்பா திருக்கோடிக்கா காவிரி வடகரை முப்பத்தி ஏழாவது தலம். காலை கலையிழையால் கட்டி தன் கையார்த்து மாலை தலைக்கணிந்து மையெழுதி மேலோர் பருக்கோடி மூடி பலரழா முன்னம் திருக்கோடிக்கா அடை நீ சென்று.
இறந்தவுடன் கால் பெருவிரல்களை கை பெருவிரல்களை இவற்றையெல்லாம் துணியை கொண்டு கட்டுவார்கள். தலைக்கு மாலை அணிந்து கண்களுக்கு மையெழுதி உடலின் மேலே ஒரு பெரிய கோடித் துணியினால் மூடி பலரும் அழுவதற்கு முன்பேயே நீ சென்று திருக்கோடிக்காவினை அடைவாயாக. ஏழாவது திருவெண்பா திருவிடைவாய். மாண்டு வாய் அங்காவா முன்னம் மடநெஞ்சே வேண்டுவாய் ஆகி விரைந்தொல்லை பாண்டவாய் தென் இடைவாய் மேய சிவனார் திருநாமம் நின் இடை வாய் வைத்து நினை. உயிர் பிரிந்து வாய் திறந்து போகாததற்கு முன்பே மடநெஞ்சே திருவிடைவாயின் திருத்தலத்தின் கண் எழுந்தருளியுள்ள சிவபெருமானது திருநாமத்தினை வேண்டுவாயாக உனது மனத்துள்ளே பதிய வைத்து நினைவாயாக. எட்டாவது திருவெண்பா திருநெடுங்களம். தொட்டு தடவி துடிப்பொன்றும் காணாது பெட்ட பிணமென்று பேரிட்டு கட்டி எடுங்களத்தா என்னாமுன் ஏழை மடநெஞ்சே நெடுங்களத்தான் பாதம் நினை. தொட்டு பார்த்தும் தடவியும் நாடியின் துடிப்பு ஒரு சிறிதும் காணாமல் வறிய பிணம் என்று பெயர் சூட்டி இதனை கட்டி எடுங்கள் என்று சொல்வதற்கு முன்னேமே மடநெஞ்சே திருநெடுங்களத்தில் எழுந்தருளியுள்ள இறைவரின் திருவடிகளை நினை. ஒன்பதாவது திருவெண்பா குழித்தண்டலை என்ற திருக்கடம்பந்துறை திருத்தலத்திற்கு அருளியது. அழகு திரி குரம்பை ஆங்கது விட்டு ஆவி ஒழுகும் பொழுது அறிய ஒண்ணா கழுகு கழித்துண்டு அலையாமுன் காவிரியின் தென்பால் குழித்தண்டலையானைக் கூறு. அழுகும் இயல்புடைய இந்த உடம்பை விட்டு உயிர் எப்பொழுது நீங்கும் என்று அறிய முடியாது. கழுகு உண்டு கழித்துச் சிதைந்து உடல் அலைபடாத முன்னமே காவிரியின் தென்கரையில் உள்ள குழித்தண்டலையின் கண் எழுந்தருளியுள்ள இறைவரை கடம்ப வனேஸ்வரரை சொல்வாயாக. பத்தாவது திருவெண்பா பொது வெண்பா. படிமுழுதும் வெண்குடை கீழ் பாரெல்லாம் ஆண்ட முடியரசர் செல்வத்து மும்மை கடியிலங்கு தோடேந்து கொன்றையந்தார் சோதிக்குத் தொண்டுபட்டு ஓடேந்தி உண்பதுறும். உலகமெல்லாம் தமது வெண்கொற்ற குடையின் கீழே தங்கும்படி எல்லா உலகங்களையும் ஆட்சி புரிந்த முடி மன்னர்களது செல்வத்தை விட கொன்றை மலர் மாலையினை அணிந்த ஜோதியாகிய சிவபெருமானுக்கு தொண்டு செய்து ஓடு ஏந்தி பிக்ஷை பாத்திரம் ஏந்தி பிக்ஷை எடுத்து உண்பது அது சாலச் சிறந்தது ஆகும். பதினோராவது திருவெண்பா திருவானைக்கா திருத்தலம். குழீஇயிருந்த சுற்றம் குணங்கள் பாராட்ட வழீஇயிருந்த அங்கங்களெல்லாம் தழீஇயிருந்தும் என் ஆனைக்காவா இது தகாது என்னாமுன் தென் ஆனைக்கா அடை நீ சென்று.
ஒருவரது மரண நிலையின் பொழுது சுற்றத்தவர்கள் சுற்றிலும் கூடி பரிதவிப்பார்கள். அப்பொழுது மரணமடைந்தவர்களின் நல்ல குணங்களையெல்லாம் எடுத்து பாராட்டி கூறுவார்கள். நழுவி கிடந்த அங்கங்களையெல்லாம் தழுவிச் சேர்த்து இருத்தி வைப்பார்கள். எனது ஆணை போன்ற இவருக்கு இவ்வாறு நேர்ந்துவிட்டதே என்று சுற்றத்தவர்களெல்லாம் சொல்லி துக்கப்படுவதற்கு முன்பேயே அழகிய திருவானைக்காவினை நீ சென்று அடைவாயாக. பனிரெண்டாவது திருவெண்பா திருமயிலை. குயிலொத்து இருள் குஞ்சி கொக்கத்து இருமல் பயிலப் புகாமுன்னம் நெஞ்சே மயிலை திரு புன்னையங்கானல் சிந்தியாயாகில் இருப்பின்னை அங்காந்து இழைத்து. குயிலின் நிறம் போன்று இருண்ட கரிய தலை மயிர் கொக்கின் நிறம் போன்று நரைத்து வெள்ளை மயிராகவும் இருமல் மிகுந்து வரவும் உள்ள மூப்பு பருவம் வருவதற்கு முன்பே திரு மயிலாப்பூரின் கண் உள்ள திரு புன்னையங்கானல் பதியினை நினைக்க மாட்டாய் என்றால் பின்னர் வாய் திறந்து இழப்படைந்து இரு. பதிமூன்றாவது திருவெண்பா திரு உஞ்சேனை மாகாளம். இது மகாகாலேஸ்வர் என்று மத்திய பிரதேசத்தில் முன்பு மாளவ நாட்டின் தலைநகராக இருந்த தலம். ஜோதிர்லிங்க தலங்கள் பனிரெண்டனுள் ஒன்று. காளையர்கள் ஈழையர்களாகி கருமயிரும் பூளையென பொங்கி பொலிவிழந்து சூளையர்கள் ஓகாளம் செய்யாமுன் நெஞ்சமே உஞ்சேனை மாகாளம் கைதொழுது வாழ்த்து. காளை பருவம் உடையவர்கள் ஈழை நோய் உடையவர்களாகி பொலிவிழந்து கரிய மயிரும் பூளைப்பூ போல வெள்ளை மயிராக மாறி தோற்றம் அழிந்து தோழியர்கள் பெருமூச்சு விட்டு அழுவதற்கு முன்பே மனமே நீ உஞ்சேனை மகாகாளத்தினை நீ கைத்தொழுது வாழ்த்துவாயாக. பதினான்காவது திருவெண்பா திருவளைக்குளம். இல்லும் பொருளும் இருந்த மனையளவே சொல்லும் அயலார் துடிப்பளவே நல்ல கிளைக்குளத்து நீரளவே கிற்றியே நெஞ்சே வளைக்குளத்துள் ஈசனையே வாழ்த்து. இது இந்த பாடல் உயிர் பிரிந்த பின் உடலை புறங்காட்டுக்கு எடுத்துச் செல்லும் பொழுது நிகழும் நிலையினை கூறுவது இத்திருப்பாட்டு. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அம்பு ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றித் தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே என்ற பட்டினத்தாரின் தனிப்பாடல் போன்று அமைந்தது இந்த திருப்பாடல். கட்டிய மனைவியும் மற்றைய பொருட்களும் வீடு வரை மட்டுமே துணையிருப்பார்கள். சில சுற்றத்தவர்களோ பிணத்தின் பின்னே சென்று சிறிதளவு தூரம் சென்று கடைசி வரை கூட இருக்காமல் திரும்பி விடுவார்கள். சில சுற்றத்தவர்களோ கடைசி வரை சென்று நீர் மூழ்கி பின்னர் வருவார்கள். அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட யாருமே உயிருக்கு துணையாக என்றும் வரமாட்டார்கள். இதையெல்லாம் நீ உணர்ந்தாயானால் மனமே திருவளைக்குளம் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவரையே நீ வாழ்த்துவாயாக.
பதினைந்தாவது திருவெண்பா திருச்சாய்க்காடு திருத்தலத்திற்கு உரியது. அஞ்சனஞ்சேர் கண்ணார் அருவருக்கும் அப்பதமாய் குஞ்சி வெளுத்து உடலம் கோடாமுன் நெஞ்சமே போய்க் காடு கூட புலம்பாது பூம்புகார் சாய்க்காடு கைத்தொழு நீ சார்ந்து. மைத்தீட்டிய கண்களை உடைய பெண்கள் அருவருக்கும் நிலை வரும். மயிர் நரைத்து உடல் வளைந்து படுகின்ற நிலைமை வரும். காடு போய் கூடுகின்ற நிலை வரும். எனவே நெஞ்சே நீ புலம்பாமல் நீ பூம்புகாரில் உள்ள திருச்சாய்க்காட்டினை சேர்ந்து கைத்தொழுவாயாக. பதினாறாவது திருவெண்பா திருப்பாச்சிலாச்சிரமம். இட்ட குடிநீர் இருநாழி ஓருழக்காக சட்ட ஒரு முட்டை நெய் தான் கலந்து அட்ட அருவாச்சாரென்றங்கு அழாமுன்னம் பாச்சில் திரு ஆச்சிராமமே சேர். வயதான காலத்தில் மருந்து ஊட்டுவார்கள். இருநாழி குடிநீரை கூட்டி அடுப்பிலே இட அது ஒரு நாழி ஒரு உழக்காகச் சுருங்க அதிலே ஒரு சிறிய கரண்டியிலே எடுத்து நெய் கலந்து ஊட்டியிட்டு அப்படியெல்லாம் பாதுகாத்தாலும் இந்த உயிர் நீங்கிவிட்டதே என்று அங்கே பிறர் அழுவதற்கு முன்னமே திருப்பாச்சிலாச்சிராமத்தினையே சேர்வாயாக. பதினேழாவது திருப்பாடல் திருச்சிராப்பள்ளி. கழிந்தது நின் நற்றுக்கு அட்டுவிட்டு நாறி ஒழிந்து உடல் இராவண்ணம் அழிந்ததிரா மலையா கொண்டு போ என்னாமுன் நெஞ்சே சிராமலையான் பாதமே சேர். நல்ல நெற்று போல வறண்ட உடல் கட்டுவிட்டு கழிந்தது, துர்நாற்றம் எடுத்து இருக்க முடியாதபடி செய்கின்றது. எனவே அழிந்த இந்த உடலை இங்கு வைத்திருக்க வேண்டாம், எடுத்துக்கொண்டு போங்கள் என்று சொல்வதற்கு முன்னே நெஞ்சே திருச்சிராப்பள்ளி திருச்சிராமலை இறைவரது பாதமே சேர்வாயாக. பதினெட்டாவது திருவெண்பா திருமழபாடி. இழவாடி சுற்றத்தார் எல்லாரும் கூடி விழவாடி ஆவி விடாமுன்னம் மழபாடி ஆண்டானை ஆர் அமுதை அன்று அயன்மால் காணாமை நீண்டானை நெஞ்சே நினை. உயிரினை இழக்கும் நிலை கருதி சுற்றத்தவர்கள் எல்லோரும் கூடி விழ வாட்டமுற்று இந்த உயிர் உடலினை விடுவதற்கு முன்பே திருமழபாடியில் எழுந்தருளியுள்ள ஆண்டவரை, நிறைந்த அமுதம் போன்றவர், அயனும் மாலும் காணாதபடி மேலும் கீழும் நீண்டவரை நெஞ்சே நீ நினைவாயாக. பத்தொன்பதாவது திருவெண்பா திருவாப்பாடி. உள்ளிடத்தான் வல்லையே நெஞ்சமே ஊழ்வினைகள் கள்ளிடத்தான் வந்து கலவாமுன் கொள்ளிடத்தின் தென் திருவாப்பாடியான் தெய்வ மறை நான்கினையும் தன் திருவாய்ப்பாடியான் தாள். செய்த ஊழ்வினைகள் உயிரை கொள்ளை கொள்ளுவதற்காக வந்து கலந்து கொண்டு போவதற்கு முன்பே கொள்ளிடத் திருநதியின் தென்கரையில் உள்ள திரு ஆப்பாடி என்னும் பதியில் எழுந்தருளிய இறைவரும் தெய்வத்தன்மை தருகின்ற வேதங்கள் நான்கினையும் தனது திருவாயினால் பாடியவருமாகிய இறைவரது திருவடியையே நெஞ்சே நீ நினைக்க வேண்டும். இருபதாவது திருவெண்பா கச்சி திரு ஏகம்பம். என் நெஞ்சே உன்னை இரந்தும் உரைக்கின்றேன் கண்ணஞ்செய்வாயாகில் காலத்தால் வன்னெஞ்சே சேய் மா கம்பத்தானை உரித்தானை வன் கச்சி ஏகம்பத்தானை இறைஞ்சு. எனது நெஞ்சமே கேள், உன்னை கெஞ்சி வேண்டி கேட்டு சொல்கின்றேன். மிகப்பெரிய யானையினை உரித்தவரை, திரு கச்சியேகம்பத்தில் எழுந்தருளிய திருவேகம்பநாதரை உயிர் உடலிலே இருக்கும் கால அந்த காலத்தின் பொழுதே சென்று வணங்குவாயாக. இருபத்தி ஓராவது திருவெண்பா திருப்பனந்தாள் தாடகேச்சரம். கரம் ஊன்றி கண் இடுங்கி கால் குலைய மற்றோர் மரம் ஊன்றி வாய் குதட்டா முன்னம் புறமூன்றும் தீச்சரத்தால் செற்றான் திருப்பனந்தாள் தாடகை ஈச்சரத்தான் பாதமே ஏத்து. கையை ஊன்றி கண்கள் குழிந்து கால்கள் தடுமாறி ஆதரவுக்கு மற்றும் ஒரு ஊன்றுகோலினை பற்றி ஊன்றி வாய் குதட்டாத முன்னேமே முப்புறங்களை எரித்த இறைவர் திருப்பனந்தாளின் கண் இருக்கின்ற தாடகை ஈச்சரத்தில் எழுந்தருளிய இறைவராகிய சிவபெருமானது பாதத்தினையே போற்றுக. இருபத்தி இரண்டாவது திருவெண்பா திரு ஒற்றியூர். தஞ்சாக மூவுலகும் ஆண்டு தலையளித்திட்டு எஞ்சாமை பெற்றிடினும் யான் வேண்டேன் நஞ்சம் கரந்துண்ட கண்டர்தம் ஒற்றியூர் பற்றி இருந்து உண்டு இருக்கப் பெறின். இறைவரது திரு ஒற்றியூரினை பற்றுக்கோடாக கொண்டு அங்கே பிச்சையேற்று உண்டு வாழ்ந்திருக்கும் பேறு பெற்றார் மூன்று உலகங்களையும் ஆட்சி புரியும் தன்மை பெற்றாலும் அதனை நான் விரும்ப மாட்டேன். இருபத்தி மூன்றாவது திருவெண்பா பொது. நூற்றனைத்தோர் பல்லூழி நுண் வயிர வெண்குடைக்கீழ் வீற்றிருந்த செல்வம் விளையாதே கூற்றுதைத்தான் ஆடரவம் கச்சா அரைக்கசைத்த அம்மான் தன் பாடரவம் கேட்ட பகல். யமனை உதைத்தவரும் பாம்பினை கச்சாக இடையிலே கட்டிய அம்மானாருமாகிய சிவபெருமானது பாடலாகிய வேத கீதத்தினை கேட்ட ஒரு பகலின் ஒரு பகல்காலம் அது நூற்றுக்கணக்கான பல்லூழி காலம் அரசாண்ட செல்வம் பெற்ற பயனைவிட உயர்ந்தது. இருபத்து நான்கு திருமயானம். இது திருக்கடவூர் மயானமாக கருதப்படும். உய்யும் மருந்திதனை உண்மின் என உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டிய கால் பைய எழுந்து இருமி யான் வேண்டேன் என்னாமுன் நெஞ்சே செழுந்திரு மயானமே சேர்.
இதுதான் நல்ல மருந்து, இதனை உண்ணுங்கள் என்று சொல்லி உற்றார்கள் கையினை பிடித்து எதிரே காட்டிய பொழுது மெல்ல எழுந்து இருமி எனக்கு இது வேண்டாம் என்று சொல்லும் நிலை வருவதற்கு முன் நெஞ்சமே செழிப்புடைய திருக்கடவூர் திரு மயானத்தை நீ சென்று அடைவாயாக. மற்றைய மயானங்களிலிருந்து பிரித்து திருமயானம் செழுமயானம் என்று இங்கே குறிப்பிடப்படவே இந்த மயானம் என்பது மக்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்த பின் சென்று சேரும் இழிவுபட்ட இடுகாடாகிய மயானம் அல்ல. இது இறைவர் வாழும் அழிவில்லாத முக்தி தரும் இன்பத்திற்கு இடமாகிய செழிப்புடைய மயானம். அது திருக்கடவூர் திருமயானம். இவ்வாறு க்ஷேத்திர திருவெண்பா அமைகின்றது. திருச்சிற்றம்பலம். இவ்வாறு ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருப்புராணம் அமைகின்றது. இனி இந்த திருப்புராணத்தின் நிறைவு மற்றும் எட்டாவது திருப்பாடல். பையரவ மணியாரம் அணிந்தார்க்கு பாவணிந்த ஐயடிகள் காடவனார் அடி இணைத்தாமரை வணங்கி கையணிமான் மழு உடையார் கழல் பணி சிந்தனை உடைய செய்தவத்துக் கணம்புல்லர் திருத்தொண்டு விரித்து உரைப்பாம். இறைவனாருக்கு வெண்பா அணிந்த க்ஷேத்திர திருவெண்பா அணிந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் திருவடி இணைத்தாமரைகளை வணங்கி அதன் துணை கொண்டு இனி இறைவரது திருவடியை பணியும் சிந்தையினை உடைய செய் தவம் பொருந்திய கணம்புல்ல நாயனாரது திருத்தொண்டினை விரித்துச் சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி இதற்கு அடுத்த சருக்கத்தில் இருக்கின்ற அடுத்த புராணமாகிய கணம்புல்ல நாயனாரது திருச்சரிதத்தை விளக்க இருக்கின்றார். இந்த அளவில் இந்த சருக்கத்தில் உள்ள நாயன்மார்களின் திருப்புராணங்கள் நிறைவு பெறுகின்றன. இனி திருத்தொண்ட தொகையின் ஏழாவது திருப்பாடலின் நிறைவு அடி ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. இதற்கு முன் கூறிய அடியார்களுக்கெல்லாம் நான் ஆளாவதோடு திருவாரூர் அம்மானாகிய தியாகேச பெருமானுக்கும் ஆரூரனாகிய நான் அடிமையாவேன் என்பது இதன் பொருள். இவ்வாறு இது அமைவதற்கு ஏற்ப திருத்தொண்ட தொகையில் தொகை நூலில் அமைவதற்கு ஏற்ப வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது துதியினை அமைத்திருக்கின்றார். அது ஐம்பத்தி ஏழாவது திருப்பாடல். பல்லவை செங்கதிரோனை பறித்து அவன் பாதம் புகழ் சொல்லவன் தென் புகழ் ஆரூரன் பால் துய்ய செம்பொன் கொள்ள வல்லவ நாட்டியத்தான்குடி மாணிக்க வண்ணனுக்கு நல்லவன் தன் பதி நாவலூராகின்ற நன்னகரே. சூரியனின் பற்களை பறித்த சிவபெருமானின் பாதங்களை புகழ்கின்ற சொற்களை உடையவரும் அழகிய திருப்புகலூர் இறைவர்பால் தூய செம்பொன்னாக செங்கல்லையே தூய செம்பொன்னாக பெற்ற வல்லவரும் திருநாட்டியத்தான்குடியில் விளங்க எழுந்தருளிய இறைவராகிய மாணிக்க வண்ணநாதருக்கு அன்பு உடையவரும் ஆகிய நம்பி ஆரூரது ஊர் திருநாவலூர் என்ற நல்ல நகரே ஆகும்.
என்பது இதன் பொருள். இனி விரிநூலாகிய பெரிய புராணத்தில் ஒவ்வொரு சருக்கத்தின் நிறைவிலும் இவ்வாறு சுந்தரமூர்த்தி நாயனார் துதியினை தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைத்து வருவதை பார்க்கின்றோம். அந்த வகையில் பெரிய புராணத்தின் இந்த சருக்கமாகிய பொய்யடிமை இல்லாத புலவரது சருக்கத்தின் நிறைவிலே நாலாயிரத்து ஐம்பத்து நான்காவது திருப்பாடலாக சுந்தரமூர்த்தி நாயனார் துதி இந்த சருக்கத்திற்கு உரிய துதி அமைந்திருக்கின்றது. அந்த திருப்பாடல் பின்வருமாறு: உள்ளத்தில் ஒரு துளக்கமில்லோம் உலகு உய்ய இருண்ட திருக்களத்தர் முதுகுன்றர் தரு கனகம் ஆற்றினில் இட்டு வளத்தின் மலிந்து ஏழ் உலகும் வணங்கு பெரும் திருவாரூர் குளத்தில் எடுத்தார் வினையின் குழி வாய் நின்று என எடுத்தார். இந்த உலகம் உய்ய விஷம் உண்டதனால் இருண்ட கண்டத்தினை உடைய இறைவர் அது திருமுதுகுன்ற வாணர். அவர் தந்த பொன்னை திருமணிமுத்தாற்றில் இட்டு பின்னர் திருவாரூர் கமலாலய திருக்குளத்தில் எடுத்தவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பி ஆரூரர். அவர் வினையாகிய பெருங்குழியிலிருந்து என்னை மேல் எடுத்தார். எனவே உள்ளத்தில் ஒரு சிறிதும் நடுக்கம் இல்லை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் கமலாலய குளத்திலிருந்து பொன்னை எடுத்தார். அது மட்டுமா, வினை செய்தவர்களை ஆழமாகிய பிறவியின் அழுத்துகின்ற அந்த பிறவிக் குழியிலிருந்தும் நம்மை எடுத்தார். எனவே இனி மும்மலங்களினால் வரும் துக்கம் சிறிதும் இல்லை. எனவே அறிவிலே ஒரு சிறிதும் நடுக்கம் இல்லை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை துதித்து போற்றுகின்றார். இந்த அளவில் எட்டாவது சருக்கமாகிய பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கத்தில் எட்டு திருப்புராணங்களும் நிறைவு பெற்று எட்டாவது சருக்கமாகிய பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கமும் இந்த அளவில் நிறைவு பெறுகின்றது. இனி தொடர்ந்து ஒன்பதாவது சருக்கம் கறைக்கண்டன் சருக்கம். அதிலே முதல் புராணம் கணம்புல்ல நாயனார் புராணம். அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.